அடையாற்றிலே ஒரு பிரச்சனை வரும்போது அண்ணன் sathai bhagyaraj அவர்களிடம் சொல்லும் பொழுது அவர் வந்து அவருக்கு போன் போட்டு பேசினார். அந்த கல்லூரி ஓனருக்கு, என் பெயர் sathai bhagyaraj, எனக்கு இன்னொரு பெயர் உண்டு, பாம் பாக்கியராஜன் ஒரு பெயர் உண்டு. நீ ஒழுங்கா உனக்காக கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உழைத்த அந்த கான்ட்ராக்டுக்காரனுக்கு ஒழுங்கா பணத்தை கொடு, இல்லைன்னா அடுத்த ஒரு வாரம் டைம் உனக்கு, அடுத்த வாரம் உன் வீடே அங்க இருக்காதுன்னு சொல்லி எச்சரித்தார் அண்ணன். இந்த மாதிரி செல்லுகின்ற இடமெல்லாம் ஒரு சூட்கேஸை எடுத்துக்கொண்டு பேசி அந்த சூட்கேஸில் என்ன இருக்கிறது என்று அவன் பயந்து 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 குலை நடுங்கி செத்து கொண்டிருந்தான். 25 வருடம் ஆகிறது அருமை தம்பி முருகவேல் அவர்களுக்கு திருமணமாகி. அந்த திருமணத்தில் ஒரு சூட்கேஸை எடுத்து மேலே இறங்க வச்சு கொண்டு பேசினார் அண்ணன் sathai bhagyaraj அவர்கள். இன்றைக்கு தொடர்ச்சியாக பார்த்தால் அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்றால், யாரும் நாம் அவருடைய நினைவு நாளில் ஒன்றை சபதம் எடுக்க வேண்டும். இங்க நிறைய பேர் எம்எல்ஏ எம்பி ஆகணும்னா கொஞ்சம் கூச்ச நாச்சம் போச்சுன்னா எம்எல்ஏ எம்பி ஆயிடலாம். கொஞ்சம் சமுதாயத்தை மறந்தா எம்எல்ஏ எம்பி ஆயிடலாம், ஈஸி. ஆனா சமுதாயத்தை நேசிக்கிறது கூச்ச நாச்சம் இல்லாத சுயமரியாதையோட வாழணும்னா அந்த நீலப்புள்ளி sathai bhagyaraj மாதிரி இருந்தாதான் வாழ முடியும். ஏன்னு சொன்னால் எம்எல்ஏ ஆகின்றவன் எம்பி ஆகின்றவன் தமிழக வரலாற்றில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் கூட சூடு சொரணையற்று இந்த பறையர் பேரினத்தை ஓட்டை வாங்கி கொண்டு ஏதும் செய்யாத அறிவிலிகள் தான் சட்டமன்ற உறுப்பினராக பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கின்றான்.